இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியாருக்கு நிருபம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றிலும் அன்பே பெரியது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்றும், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்றும் நாம் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின பொதுவான நிருபத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இந்த பூலோக வாழ்க்கையிலே அல்லது நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சபையிலே அல்லது நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற பட்டணத்திலே, கிராமத்திலே ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும். அன்பு கூறுகிறவர்கள் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொல்லி நாம் இதே வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். 1 யோவான் 3:14 நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் சகோதரத்தில் அன்பு கூறாதவன் மரணத்தில் நிலை கொண்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. 1 யோவான் 4:20 நாம் வாசிக்கின்ற போது, தான் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும் என்ற ஒரு கேள்வி கேட்கப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னும் 1 யோவான் 2:10 நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே நம்முடைய அண்டை வீட்டாரின் மத்தியிலே அல்லது நான் கர்த்தரை ஆராதிக்கின்ற சபையிலே நாம் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு கூறுகிறவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்புக்கு இருமாப்பு இராது. அன்பு கர்த்தருடைய கிருபையை வெளிப்படுத்துகிற ஒரு செயல்பாடாக காணப்படும். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே நாம் கூடி வருகின்ற கர்த்தருடைய சபையிலே நாம் ஒருவருக்கொருவர் ஆழமான அன்பு கூறுகிறோமா? இயேசு நம் மீது அன்பு கூர்ந்தார். அவர் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாய் தம்மையே சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுத்தார். இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரித்திருக்கிறபடினாலே நாம் ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். அதே அன்பை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லார் மத்தியிலும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் வேறொன்றிலும் கடன்படாதிருங்கள் என்று நாம் வார்த்தையை வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிப்போம், ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுவோம். கர்த்தருடைய பிரமாணத்தை, ராஜரீக பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுவோம். ஆண்டவர் அதில் பிரியமுடையவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.